Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. பொதுவாகவே கேக்குன்னு சொன்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ரோஸ் மில்க் கேக்னாக்கா கேட்கவே வேண்டாம். இன்றைக்கி நம்ம ரோஸ் மில்க் ஃப்ளேவரில் நல்ல ஒரு சூப்பரான ஜூஸியான நல்ல டேஸ்டான ரோஸ் மில்க் கேக் குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த கேக் பண்ணுறதுக்கு அந்த டின்னை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பட்டர் விட்டு நல்லா சுற்றி க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு வழக்கம் போல் ஒரு பட்டர் ஷீட்டு கட் பண்ணி சேர்த்து அது மேலேயும் கொஞ்சமாக பட்டர் க்ரீஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா க்ரீஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு பவுட்ரு பண்ண சர்க்கரை, எழுபது கிராம் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர், முக்கால் கப்பு தயிர் சேர்த்து, தயிர் வந்து புளிக்காமல் இருக்கட்டும். ஒரு விஸ்கு வச்சு இப்போ இது மூணுத்தையும் நல்லா கலந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம முட்டை சேர்த்து பண்ணுறதை விட இது தயிர் சேர்த்து பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் ஒரு சல்லடை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, இருபது கிராம் பால் பவுடர், ஒன்றரை கப்பு மைதா மாவு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சாச்சு. இப்போ ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்து ஒரு ஸ்பேட்டலை வச்சு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு கப்பு பால் அப்படியே மொத்தமாக சேர்த்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலும் சரி, ஸ்பேட்டுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அங்கங்கே உங்களுக்கு கட்டி கட்டியே இருக்குனாக்கா நீங்கள் விஸ்கு வச்சே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக மிக்ஸ் பண்ண பிறகு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரோஸ் சிரப் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த ரோஸ் சிரப் சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான். இது வந்து ரோஸ் மில்க் கேக்குன்றதால நம்ம ஃபுல்லாகவே ரோஸ் ஃப்ளேவர்லேயே நம்ம எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதில் ரோஸ் ஃபுட் கலர் கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் போல் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் போல் ரோஸ் எசன்ஸ் சேர்த்து திரும்பவும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். திரும்பவும் எதுவும்லாம் நம்ம கலக்க வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சி நல்லா இருக்குது, நல்லா வெந்தும் வந்தது. இப்போ இதை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் டின்னில் சேர்த்துருவோம்.
கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் ரொம்ப நல்லாவே வெந்து வந்தது. அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு முறை தட்டி விட்டுருவோம். ஏர் எங்கேயும் இருந்தாலும் அதை நல்லா இந்த மாதிரி தட்டி விடும்போது ரிலீஸ் ஆகிடும். அப்புறம் இந்த பபுள்ஸ்லாம் வராது. அவ்வளோதான், நல்லா தட்டி விட்டாச்சு. இப்போ ஏற்கனவே ஒரு கடாயில் வயர் ஸ்டாண்ட் வச்சு அது ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம இதை வச்சுட்டு ஸ்லோவில் வச்சு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம ரோஸ் மில்க் ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு பவுலில் ஒரு கப்பு நல்ல ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துருங்க. சேர்த்தாச்சு. இதில் கால் கப்பு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்து கூடவே ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் போல் அந்த rose colour, rose food colour அப்படியே சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கரைச்சி விட்டுருவோம். கண்டென்ஸ் மில்க் இல்லைனாக்கா நம்ம சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்ல திக்கான பால் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருவோம். கேக் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். கேக்கு வெந்து வந்தாச்சு. வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். ஒரு கத்தி வச்சு நடுவில் இந்த மாதிரி விட்டு பார்த்தோன்னா அதை பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ இதை இறக்கி ஆறின பிறகு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. அதில் இருக்க பட்டர் ஷீட்டு அந்த டின்லேயே ஒட்டியிருக்கு. இப்போ பாருங்கள், அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த சோஃபா குஷன் மாதிரி இருக்குது பாருங்கள், நல்ல பஞ்சு மாதிரி இருக்குது. நீங்களும் இந்த கேக் பண்ணிங்கன்னா இதே அளவில் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் கேக் வந்து கிடைக்கும். இப்போ இதை நம்ம மேலே கட் பண்ணலை, ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கலர் எதுவும் மாறலை, ரெண்டாவது விரிசல் எதுவும் விடலை. அதனால் அப்படியே ஃபோர்க் வச்சு நல்லா எல்லா பக்கமும் நல்லா அப்படியே குத்தி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்க பாலில் முக்கால் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம் ரோஸ் மில்க்கு. மீதி நம்ம லாஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கப்பு விப்பிங் க்ரீம் சேர்த்துட்டு இதை ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்ல ஒரு ஃபோமியாக வர்ற வரைக்கும் இதை அப்படியே பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கால் கப்பு ஐசிங் சுகர் சேர்த்து அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துருவோம். நல்லா பீட் பண்ணியாச்சு. இதில் ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் போல் ரோஸ் எசன்ஸ் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான்.
இப்போ இதை அப்படியே ஏற்கனவே நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் மேலே அப்படியே நல்லா ஈவனாக அதை அப்படியே சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிஸ்தா, பாதாம் இப்படி அப்படியே நமக்கு விருப்பப்பட்ட நட்ஸை வந்து சேர்த்து அதுக்கும் மேலே ரோஸ் பெட்டல்ஸ் வந்து குட்டி குட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக வேண்டாம். எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம கட் பண்ண வேண்டியது தான். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா நம்ம அந்த ரோஸ் மில்கில் ஊற வச்சுருக்கிறதால நல்லா ஈஸியாக வருது கட் பண்ணுறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்குது. பசங்களுக்கு நார்மலாகவே இந்த பேபி பிங்க்குனாவே ரொம்ப பிடிக்கும். இன்னும் இதை பார்க்கும்போது கேட்கவே வேண்டாம். எப்படா செய்து முடிப்பாங்க, எப்படா சாப்பிட்லான்னு காத்துட்ருப்பாங்க. அவ்வளோதான், இந்த சைடு கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணியாச்சு. இப்போ இதிலிருந்து ஒரு பீஸ் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை பாருங்கள், என்ன ஒரு காம்பினேஷன். மேலே வந்து ஒயிட் கலரில் அந்த க்ரீம் வச்சுருக்கோம். கேக் பார்த்தீங்கன்னாக்கா லைட் பிங்க்கில் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதில் சுற்றி பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்க அந்த ரோஸ் மில்கை அப்படியே நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான எல்லாரோட ஃபேவரட் ரோஸ் மில்க் கேக் ரொம்பவே அழகாக, ரொம்பவே டேஸ்டியாக, ரொம்பவே ஜூஸியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரோஸ் மில்க் கேக்கை இதே மெஷர்மெண்ட்டில் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.